ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். பிஎஸ் ஸ்டோர்ஸ்லேருந்து ரொம்ப நாள் கழிச்சு வந்து வீடியோ போட்டிருக்கோம். இது எல்லாருமே வந்து நம்மக்கிட்ட ஸ்கீம் ஜாயின் பண்ணியிருக்கவங்களுக்காக தான் வீடியோ. ஸோ ஆல்ரெடி நம்மக்கிட்ட வந்து தீபாவளி ஸ்கீம், அதுக்கப்புறம் பொங்கல் ஸ்கீம் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அடுத்து பார்த்தீங்கன்னா குழுக்கள் பற்றி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ குழுக்கள் திரும்ப ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இல்லை, ஏன்னா அது வந்து ரொம்ப கொஞ்சம் எங்களுக்கு க இன்கன்வீனியண்ட்டாக இருக்குது. ஸோ அதனால் அது வந்து திரும்ப ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இல்லை. தமிழ் நியூ இயருக்கு நியூ ஸ்கீம் ஒன்று இருக்குது, அது ஆல்ரெடி நம்மள்கிட்ட போயிட்டுருக்கு. அதோட டீட்டெயில் வீடியோ வந்து இதுக்கப்புறம் நம்ம சேனலில் வரும். ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ரெகுலராக அப்டேட் காட்டிகிட்டே இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி தீபாவளி ஸ்கீம் போட்டாங்க, பொங்கல் ஸ்கீம் போட்டாங்க, எல்லாருமே வந்து ப்ரொவிஷன் ஃபண்டே வந்து திரும்ப திரும்ப கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அந்த ப்ரொவிஷன் காம்போ ஸ்கீம் வந்து திரும்ப தமிழ் நியூ இயர்லுமே எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்கோம். பொங்கல் ஸ்கீம்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் த்ரீ ஹண்ட்ரட் ஸ்கீம் கேட்டனால திரும்ப இப்போ இந்த தமிழ் நியூ இயருக்கு ப்ரொவிஷன் ஸ்கீம் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸுமே இருக்குது, ப்ரொவிஷன் ஸ்கீம் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸுமே இருக்குது. அது இல்லாமல் கேஷ் ஸ்கீமுமே இருக்குது. கேஷ் ஸ்கீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா two thousand rupees ten months pay பண்ணால் ஒரு அமௌண்ட் இருக்குது, two thousand rupees twelve months pay பண்ணால் ஒரு அமௌண்ட் இருக்குது. அது இல்லாமல் கோல்டு ஸ்கீமுமே இருக்குது. ஸோ இது ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு வீடியோ பற்றி இது பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ வந்து இதுக்கப்புறம் தான் நம்ம சேனலில் வரும். ஸோ அது வந்து நீங்கள் பார்த்துட்டு தமிழ் நியூ இயர் ஸ்கீமில் வந்து நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி தீபாவளி ஸ்கீம் வந்து நம்மள்கிட்ட ஜாயின் பண்ணவங்க, பொங்கல் ஸ்கீம் ஜாயின் பண்ணவங்க பேமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ பேமெண்ட் பண்ணுறதுக்கு டியூ டேட் பார்த்தீங்கன்னா ஒன்றாந்தேதியிலேருந்து பத்தாந்தேதி, ஓகேவா? ஸோ பத்து நாள் டைம் இருக்குது. ஸோ நீங்கள் பேமெண்ட் பண்ணுறது ஒன்றாந்தேதியிலேருந்து பத்தாந்தேதிக்குள்ளே கண்டிப்பாக வந்து பேமெண்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா இப்போது நாங்களுமே வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் வந்து போட்டு தான் வந்து நம்ம ஃபைனலாக கொடுக்க போகிறோம். ஸோ எங்களுக்கு ஆன் டைம் பேமெண்ட் வந்தால் தான் நாங்கள் அதுலேருந்து ஏர்ன் பண்ணி உங்களுக்குமே வந்து கொடுக்க முடியும். ஸோ லேட்டாக பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக லேட் ஃபீ பெனால்ட்டி வந்து கலெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே பெனால்ட்டி கலெக்ட் பண்ணுறோம். ஸோ நீங்களுமே வந்து அந்த பெனால்ட்டி அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒன்றாந்தேதியிலேருந்து பத்தாந்தேதிக்குள்ளே கண்டிப்பாக உங்களோட பேமெண்ட்டை வந்து பண்ணி முடிச்சிடுங்க. ஆல்ரெடி பிஎஸ் ஸ்டோர்ஸில் Deepavali scheme, Pongal scheme join பண்ணியிருக்க எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் இன்னொரு ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, நீங்கள் உங்களோட சேவிங்ஸை நம்மக்கிட்ட ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களோட savings, உங்களோட இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்கான பேமெண்ட்ஸை நீங்கள் வந்து ரிமைண்டர் மாதிரி எதுலையாவது நோட் பண்ணி வச்சுக்கலாம். நிறைய கஸ்டமர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் ஃபோன் பண்ணி எங்களுக்கு சொல்லுங்கள், நீங்கள் வந்து எங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுங்கள், நீங்கள் வந்து மெசேஜ் போடுங்க, பேமெண்ட் பண்ண சொல்லி நீங்கள் மெசேஜ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க, ஓகேங்களா? அது வந்து பாசிபிளே கிடையாது. ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் கஸ்டமர்ஸ் இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ ஒரு ஒருத்தருக்கும் ஃபோன் பண்ணி நீங்கள் இந்த டேட்க்கு பேமெண்ட் பண்ணியிருக்கீங்க போன மாதம், ஸோ இந்த மாதம் இன்னும் பே பண்ணல அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக கேட்கவே முடியாது, ஓகேங்களா? அது இல்லாமல் நம்ம வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் ரெகுலராக அப்டேட் வச்சுருக்கோம். ஒன்றாந்தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரைக்குமே வந்து ஸ்டேட்டஸில் வைக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா Diwali scheme, Pongal scheme payment பண்ணுறவங்க பண்ணுங்க. சப்போஸ் ஜிபே ஃபோன்பே ஒர்க் ஆகலைன்னா இந்த பேங்க் டீட்டெயில் வந்து கொடுத்துருக்கோம், இதில் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் அப்டேட் வச்சுட்டே தான் இருக்கோம். ஸோ நீங்கள் ஆல்ரெடி fund ஸ்கீம் ஜாயின் பண்ணியிருக்கவங்க கண்டிப்பாக எங்களோட மொபைல் நம்பர் வந்து சேவ் பண்ணி வச்சுருப்பீங்க. அப்போ உங்களுக்குமே வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வந்து அது காட்டும். ஸோ நீங்கள் செக் பண்ணுறீங்கன்னா அதையே வந்து நீங்கள் ஒரு ரிமைண்டராக வச்சுட்டு இமீடியட்டாக நீங்கள் பேமெண்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிட்டீங்கன்னா ஒர்க்கு வந்து முடிஞ்சிடும். ஏன்னா நிறைய பேர் வந்து நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்க. தயவு செய்து மறந்துட்டேன்னு மட்டும் சொல்லாதீங்க. ஏன்னா இது உங்களோட savings, உங்களோட investment. ஸோ நீங்கள் எவ்வளோ குயிக்காக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, எவ்வளோ குயிக்காக சேவ் பண்ணுறீங்க, எவ்வளோ சீக்கிரமாக ஏர்ன் பண்ண போகிறீங்க அப்படின்றது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ இந்த விஷயத்த மறந்துடாதீங்க. கண்டிப்பாக பேமெண்ட் கரெக்டாக பண்ணிடுங்க. உங்களோட பேமெண்ட்டை வந்து பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வந்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா யூடிஆர் ரெஃபரன்ஸ் நம்பர்னு சொல்லியிருக்கோம். ஸோ அந்த நம்பரோட வர மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஷேர் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நாங்கள் பேங்க்கில் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் மெசேஜ் போட முடியும். அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் எதுக்கு கேட்குறோன்னா, இப்போது ஒரே சிக்ஸ் ஹண்ட்ரடே வந்து ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேர் வந்து அனுப்புகிறாங்க. நம்ம கிட்ட மொத்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் பேர் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாருமே இந்த ஸ்கீமே ஜாயின் பண்ணியிருக்கனால அறநூறுபா ஒரு அமௌண்ட் இருக்குல்ல, அந்த அமௌண்ட்டே வந்து ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு அமௌண்ட் வந்து வருது. ஸோ உங்களோட பேமெண்ட் அதில் எது அப்படின்றது கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் அனுப்புகிற ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்க அந்த யூடிஆர் ரெஃபரன்ஸ் நம்பர் மட்டும் தான் நாங்கள் வந்து வெரிஃபை பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக அந்த யூடிஆர் ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்கிற மாதிரி வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வாட்ஸ்அப்லேயே கொடுத்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு ரெண்டு மாதம் கார்டு வந்து எல்லாருக்கும் எழுதி அனுப்பியாச்சு. ஸோ அந்த சீரியல் நம்பர் தான் உங்களோட கார்டு. ஓகேங்களா? கார்டு ஏன் ஃபோட்டோ எடுத்து அனுப்புறது இல்லைன்னா மொபைல் ஆப் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஸோ அந்த வரைக்கும் வந்து ரொம்ப வேகமாகவே முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு ஒன் மந்த் இல்லைனா டூ மந்த் கண்டிப்பாக ஆகிடும். அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்து வாட்ஸ்அப்பில் கொடுத்துட்ருக்கோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்கள் பேமெண்ட் எதுவுமே மிஸ் ஆகாமல் உங்கள் நேமு, எந்த ஏரியா, என்ன fund, எவ்வளோ அமௌண்ட்டு, டோட்டல் அமௌண்ட்டு எவ்வளோ அனுப்பியிருக்கீங்க, என்னைக்கு அனுப்பியிருக்கீங்க, எந்த மந்த்துக்காக அனுப்பியிருக்கீங்க அப்படின்றதுமே வந்து நம்ம மென்ஷன் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அந்த மெசேஜுமே இருக்கும். அது இல்லாமல் எங்கள் வாட்ஸ்அப்லேயும் இருக்கும். நாங்களுமே வந்து செப்பரேட்டாக இது எல்லாமே நோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுலேயுமே வந்து நம்ம நோட் பண்ணி வச்சுட்றோம். ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பேமெண்ட்டுமே வந்து மிஸ்ஸே ஆகாது. அதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ யாரும் வந்து திரும்ப இந்த மாதம் கார்டு எழுதி எங்களுக்கு அனுப்புங்க அப்படின்னு தயவுசெய்து யாரும் கேட்காதீங்க. ஏன்னா மாதம் மாதம் நீங்கள் அனுப்புகிற பேமெண்ட்டுக்கு உங்களுக்கு வந்து எங்கள் சைட்லேருந்து உங்கள் பேமெண்ட் இன்னைக்கு டேட்டில் இந்த மாதத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லி நம்ம ரிப்ளை கொடுத்துட்டோம். ஓகேங்களா? ஸோ அதனால கார்டு எழுதி அனுப்புங்க, கார்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க அப்படின்ட்டு தயவுசெய்து கேட்காதீங்க. சரி, அப்புறம் பொங்கல் ஸ்கீமில் ஜாயின் பண்ண எல்லாருக்குமே வந்து அந்த டிஜிட்டல் ரெசிப்ட் அனுப்புகிறோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த ஒர்க்குமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு ரெசிப்ட்டுமே அனுப்பிட்டுருக்கோம். இன்னும் கொஞ்ச நாளில் எல்லாருக்குமே வந்து ரெசிப்ட் வந்து வந்து சேர்ந்துரும். ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மூணு மாதத்துக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணது எந்தெந்த ஸ்கீம் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, உங்களோட நேமு, எந்த ஏரியா, அப்புறமா வந்து உங்களுக்கு வந்து ஒரு கஸ்டமர் ஐடி இருக்குது. ஸோ அந்த ஐடியுமே மென்ஷன் ஆயிருக்கும். ஜனவரிக்கு என்ன டேட்டில் பேமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ஃபெப்ரவரிக்கு என்ன டேட்டில் பேமெண்ட் பண்ணியிருக்கீங்க, மார்ச்சுக்கு என்ன டேட்டில் பேமெண்ட் பண்ணியிருக்கீங்க, அதுவுமே வந்து அதில் மென்ஷனாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஜான், ஃபெப், மார்ச்சுக்கான உங்களோட டிஜிட்டல் ரிசிப்ட் வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். அடுத்து நெக்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா கூட கன்ஃபர்மேஷன் மெசேஜ் மட்டும் எங்கள் சைட்லேருந்து வந்துடும். திரும்ப மறுபடியும் இந்த டிஜிட்டல் ரெசிப்ட் வந்து அனுப்ப மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா மொபைல் ஆப் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் அதுவுமே வந்துடும். ஸோ நீங்களுமே வந்து அதில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த டிஜிட்டல் ரெசிப்ட் இப்போதைக்கு எதுக்கு அனுப்பியிருக்கோம்னா அந்த கஸ்டமர் ஐடி வந்து அதில் நோட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களோட நேமு, கஸ்டமர் ஐடி, ஏரியா, என்னென்ன ஸ்கீம் ஜாயின் பண்ணியிருக்கீங்கன்றதுக்கு எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷனோ ஒரு ரெசிப்டோ கொடுக்கணுன்றதுக்காக தான் அதுவுமே வந்து நாங்கள் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணோம். அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய பேரோட ஃபோன் வந்து திடீர்னு மிஸ் ஆகிடுது. ஓகேவா? ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் உங்கள் சப்போஸ் உங்கள் மொபைல் மிஸ் ஆகிடுதுன்னா புது நம்பர் வாங்கிடுறீங்க, அதுலேருந்து நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஷேர் பண்ணி விடுறீங்க. ஸோ உங்களோட நம்பர் வந்து எங்களுக்கு எப்படி தெரியும்? ஆல்ரெடி ஒரு நம்பர் கொடுத்துருக்கீங்க, அந்த நம்பரில் தான் வந்து நம்ம சேவ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ என்ன பண்ணுங்கள், சப்போஸ் உங்கள் மொபைல் மிஸ் ஆயிடுச்சு, இல்லை நீங்கள் நம்பர் சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு இன்டிமேஷன் கொடுங்க வாட்ஸ்அப்பில். இந்த மாதிரி நான் ஆல்ரெடி fund உங்ககிட்ட ஜாயின் பண்ணியிருக்கேன், இது என்னோட நேமு, என்னோட மொபைல் மிஸ் ஆயிடுச்சு, ஸோ இல்லை என்னோட நம்பர் வந்து நான் சேஞ்ச் பண்ணிட்டேன், இதுதான் என்னோட நியூ நம்பர், நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க, இதுக்கப்புறம் நான் இதில் தான் வந்து டிரான்சாக்ஷன் வந்து கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா மட்டும் தான் நாங்கள் வந்து எங்களோட லிஸ்ட்டில் வந்து இதை வந்து அப்டேட் பண்ண முடியும். சடனாக நீங்கள் ஒரு நியூ நம்பர்லேருந்து அனுப்புறீங்கன்னா நாங்கள் திரும்ப வந்து உங்கள்கிட்ட கேட்க வேண்டியதாக தான் இருக்குது. உங்கள் நேம் என்ன, என்ன ஸ்கீம் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, என்ன பேமெண்ட் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி இருக்குது. ஸோ அதை வந்து நீங்களே வந்து எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடலாம். அடுத்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு மொபைல் நம்பர் தான். என்ன நம்பர் பார்த்தீங்கன்னா double nine four one six seven nine three six three. கீழே ஸ்க்ரீன்லையுமே வந்து கொடுக்குறோம் இந்த நம்பரு, பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இன்னொரு ஜிபே நம்பருமே உங்களுக்கு கொடுத்துருக்கோம் பேமெண்ட் பண்ணுறதுக்கு. பொங்கல் ஸ்கீமு, அதுக்கப்புறமா தீபாவளி ஸ்கீமுமே கொஞ்சம் பேருக்கு வந்து இன்னொரு ஜிபே நம்பர் வந்து கொடுத்துருக்கோம். அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு பேமெண்ட் பண்ணுறதுக்கு மட்டும்தான். நீங்கள் அந்த நம்பருக்கு பேமெண்ட் பண்ணாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மட்டும் தான் நீங்கள் வாட்ஸ்அப் வந்து ஷேர் பண்ணணும். நீங்கள் அந்த பேமெண்ட் பண்ணுற நம்பருக்கு ஃபோன் பண்ணாலோ இல்லை அந்த நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணாலோ எந்த ரெஸ்பான்ஸும் உங்களுக்கு அதுலேருந்து வராது. ஓகேங்களா? ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு என்ன டீட்டெயில் வேணும், இல்லை எந்த query இருக்குது, நீங்கள் பேமெண்ட் பண்ணது ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புறீங்க, வேறு ஏதாவது பேசணுன்னா கூட நீங்கள் அந்த நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். சப்போஸ் ரிப்ளை வந்து டிலே ஆகுதுன்னா ஒரு டூ டேஸ் வந்து கண்டிப்பாக டைம் எடுக்கும். ஏன்னா எங்களுக்கு அவ்வளோ கஸ்டமர்ஸ் இருக்காங்க, எல்லாருமே நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும். உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணிருக்கனால உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் வரும், அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து ஒரு டூ டேஸ் டைம். இன்றைக்கி பேமெண்ட் பண்ணுறீங்கன்னா நாளைக்கு இல்லைனா மறுநாள் காலையில் அவங்க வந்து உங்களுக்கு ரிப்ளை வந்துடும். சப்போஸ் ரிப்ளை வரலனா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, திரும்ப மறுபடியும் எனக்கு இன்னும் கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வரல அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் போடுறீங்க. ஸோ சப்போஸ் நீங்கள் ஒரு ரெண்டாம் தேதி பேமெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னா திரும்ப நாலாம் தேதி நீங்கள் மெசேஜ் போடும்போது உங்களோட வாட்ஸ்அப் சேட் வந்து நாலாம் தேதிக்கு போயிடும். சரிங்களா? ஸோ நாங்கள் டேட் வைஸ் பார்க்கும்போது திரும்ப உங்களோட சேட் நாலாம் தேதிக்கு போயிடும். ரெண்டாம் தேதி பேமெண்ட் பண்ணவங்களுக்கு நாலாம் தேதிக்கு தான் நாங்கள் ரிப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ திரும்ப திரும்ப நீங்கள் நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டே எனக்கு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வரல, கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வரல, செக் பண்ணுங்கள், ரிசீவ் ஆயிடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நீங்கள் ஃபர்தராக மெசேஜ் போட போட உங்களோட வாட்ஸ்அப் சே சேட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு டேட்டுக்கு மூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு இன்னுமே எங்கள் சைட்லேருந்து ரிப்ளை வர்றதுக்கு இன்னுமே வந்து டிலே ஆகும். ஸோ அது பண்ணாதீங்க. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிட்டீங்கன்னா தயவுசெய்து ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வரும். வேறு ஏதாவது டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னாலும் அதுவுமே வந்து நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம கிட்ட Diwali scheme, Pongal scheme join பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தமிழ் நியூ இயர் ஸ்கீமுமே வந்து நீங்கள் எங்கள்கிட்ட ஜாயின் பண்ணோன்னா இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். அது பற்றின டீட்டெயிலான வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ அதை நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க அந்த நோட்டிஃபிகேஷன் பட்டனுமே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வீடியோ போட்டோன்னா இமீடியட்டாக வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து காட்டும். இது இல்லாமல் ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஸ்கீம் ஜாயின் பண்ணிக்கிங்கன்னா வாட்ஸ்அப் நம்பருமே வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸுமே வந்து ரெகுலராக செக் பண்ணுங்கள். ஒன்ஸ் நம்ம வீடியோ ரிலீஸ் ஆச்சுன்னா அதுவுமே வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைப்போம். ஸோ அதுவுமே பார்த்துட்டு நீங்கள் வந்து நம்மளோட தமிழ் நியூ இயர் ஸ்கீமுமே வந்து பெனிஃபிட் ஆகலாம். இந்த ஸ்கீம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஆல்ரெடி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு எங்கள் மேலே நம்பிக்கை இருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு எல்லாருக்குமே வந்து எங்களை ரெஃபர் பண்ணுங்கள். நீங்கள் பயனடைற மாதிரி அவங்களுமே வந்து இந்த ஸ்கீம்லலாம் ஜாயின் பண்ணி பயனடையட்டும். Thank you.